දවසේ මේ සිරස වෙසක් කලාපයට පැමිණිලා මේ උතුම් කටයුත්තට
சிரச தலைமையக வளாகத்திலிருந்து பெரஹரா ஆரம்பமானது. பாரம்பரிய முறைப்படி சாட்டையடி கலைஞர்கள் பெரஹராவில் முதலில் பயணித்தனர். பல்வேறு நடன நிகழ்வுகளுடன் இடம்பெற்ற பெரஹரா வெசாக் வலயத்தை பார்வையிட வருகை தந்தவர்களின் கவனத்தை ஈர்த்தது. சிரச தலைமையக வளாகம், ஜோசன் வீதி, பார்க் ஸ்ட்ரீட் ஊடாக கொழும்பு நகர மண்டபத்தை அடைந்து லிப்டன் சுற்றுவட்டத்தின் ஊடாக மீண்டும் யூனியன் பிளேஸ் ஊடாக பெரஹரா வெசாக் வலயத்தை வந்தடைந்தது.
කුඩා ගිනිබෝල කරුවා
තිලකරත්න මහතාට අයත් ගිනිබෝල කණ්ඩායම. ඔබ දන්නවා දශක ගණනාවකට.
මේ හේවිසි එහෙම නැත්නම් මේ බෙර නැත්නම් මේ අවනද්ධ කුලකයේ භාණ්ඩවල නර්තනයක්. ඒ සමබරතාව කොච්චර ඔවුන්ට පහසු එකක්ද විශ්වාසදායීද කියනවනම් දැන් තනි කකුලෙන් බොරු කකුල් දෙකක ඉන්නේ.
இதேவேளை சிரச வெசாக் வலயத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அந்த பூத ஜாதக கதையை சித்தரிக்கும் அலங்கார பந்தல் இன்று மாலை திறந்து வைக்கப்பட்டது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயக்கொந்தா தலைமையில் அலங்கார பந்தல் திறந்து வைக்கப்பட்டது.
සදහම් සිසිලස දැනෙනා සිත් වීනම් නිවන් මඟ සොයන දැවෙනා සිත් වීනම්.
இதனையடுத்து சிரச வெசாக் வலயத்திற்கான அன்னதான சாலையும் திறந்து வைக்கப்பட்டது.
සිත් වේනම් මේ ලොවේ වෙසෙන සත් සිත් වේනම් සිරසා නමාමි.
சிரச நமாமி சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தருவோருக்காக அலங்கார பந்தல், வெளிச்சக்கூடுகள் என்பன அமைக்கப்பட்டுள்ளதுடன் பொம்மலாட்ட நிகழ்ச்சி மற்றும் பக்தி கீத நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகின்றன.
சிரசா நமாமி சிரச வெசாக் வலயம் தற்போது கொழும்பு இரண்டு பிரேக் புரூக் வீதியில் உள்ள சிரச ஊடக தலைமையகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பெருந்திரளான மக்கள் இங்கு வருகை தந்து வெசாக் வலயத்தில் பார்வையிடுவதையும் கண்டுகளிப்பதையும் உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று கடந்த ஒன்பதாம் திகதி நெல்லிக்கல பௌத்த மத்திய நிலையத்தில் இருந்து ஊர்தி வலமாக கொண்டு வரப்பட்ட புனித சின்னங்களையும் மக்கள் வருகை தந்து பார்வையிடுவதை உங்களால் அவதானிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. நாளையும் இந்த இடத்திலே சிரச வெசாக் வலயம் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருகை தந்து சிரச வெசாக் வலயத்தில் பார்வையிட்டு புனித சின்னங்களையும் வழிபட்டு செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.